அண்ணன் அமெரிக்கா உக்ரைன் யுத்தத்தை விட்டுட்டு போக போறாங்க அப்படிங்கிறத அவர்களே ஒத்துக்கிட்டார்கள், சொல்லிக்கிட்டார்கள். அதை விரிவாக கடந்த காணொலியில பார்த்தோம். ஏன் அவ்வளவு தூரம் பதட்டம் என்ன? அண்ணன் அமெரிக்கா நினைச்சா ஒரு விஷயத்தை தள்ளி வைக்க முடியாதா, இதை முடிச்சுட்டு போக முடியாதா அப்படின்னு கேட்டா ஆப்கானிஸ்தான்ல வெளியேறின லட்சணமே அதுக்கு ஒரு சான்று அப்படின்னு சொல்லக்கூடாது. அது வேற சப்ஜெக்ட். ஆனா இப்ப அண்ணனோட அவசர தேவை அப்படிங்கிறது ஈரான். ஈரானை எப்படியாச்சும் அணு ஆயுதம் கிடைக்காம முடக்கணும். முடக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அமெரிக்கா நினைச்சா முடியும். அதே சமயம் அமெரிக்கா நினைச்ச முடியாத ஆயிரம் விஷயம் இருக்குடா டேய், அந்த பட்டியலில் இதையும் சேர்த்துக்கங்க ஆயிரத்தி ஒன்னா அப்படின்னு சொல்லி ஈரான் டக்குன்னு ஒரு போடா போட்டுருச்சு. என்னடா திருப்பி அடிக்க போறீங்களா இல்லை கண்டுபிடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்டால் கண்டுபிடிக்கிறது சுலபம், ஆனால் அதை அணுகுண்டா உருவாக்குறதுக்கு இன்னும் நாட்கள் தேவை அப்படிங்கிறதான் இப்போ உள்ள டேட்டா அடிப்படையில் உலக நாடுகள் நிம்மதி பெருமூச்சு விடுறார்கள். ஆனால் எவ்வளவு நாட்கள்லாம் தெரில. அதுக்குள்ளதான் சீக்கிரம் டீலிங்கை முடிக்கணும் அப்படின்னு அமெரிக்கா வேகம் காட்டுது. ஈரானை பொறுத்தவரை ரெண்டு மூணு சந்திப்பு தான். அப்படியே நிலைமை யுத்த களத்தை நோக்கி போகும்போது டம்முன்னு சவுதி காட்சிக்குள்ளே வந்துச்சு. சவுதி வந்தோடனே பெரிய ட்விஸ்ட்டு. ஏன் அப்படின்னா சவுதி நேரடியாக ஈரானுக்கே போயிருச்சு. ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஜென்ம பகை இருக்கே அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் மறந்துடலாம். அப்பப்போ நேரடியாக எண்ணெய் வயல்கள் பற்றி எரியும்னா நாங்களும் ரஷ்யா அமெரிக்கா மாதிரி மாறிக்கிறோம், எங்களுக்கு மட்டும் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய உலக சூழ்நிலையில ரெண்டு நாடுகளும் தவந்துகிட்டு இருக்கார்கள். அதனால இது ஒரு பெரிய விஷயம்தான், அதே சமயம் பெரிய விஷயம் இல்லை. சரி, போய் என்னதாப்பா சாதிச்சார்கள்? போனது என்னமோ ட்ரம்ப்போட ரகசியமான மெசேஜை தூக்கிட்டு போனார்கள் அப்படின்னு தான் செய்தியெல்லாம் ஃப்ளாஷ் ஆச்சு. ஆனா அங்கிருந்து ட்ரம்ப்புக்கு தான் ஒரு ரகசியமான மெசேஜை கொடுத்து விட்டார்கள். என்ன அப்படின்னா ஈரான் சொல்லிருச்சு, அதாவது இந்த அணு ஆயுத சம்பந்தப்பட்ட எல்லா விவகாரத்தையும் சவுதியோட பகிர்ந்துக்க தயார் அப்படின்னு. அதாவது என்ன ஸ்டேஜில் இருக்கு, நாளைக்கு எது தருவியா டெக்னாலஜி, இல்லை உன்னை அடிக்கவே மாட்டேன்னு உத்தரவாதம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஆனால் இவர்கள் ரெண்டு பேரும் அமெரிக்கா ஒழிச்சு கட்டினப்ப டக்குன்னு ஒருத்தர் சட்டையை ஒருத்தர் பிடிச்சி கட்டி உருட்டுருவாங்க, அது வேற கதை. ஆனால் இப்போதைக்கு அணு ஆயுதத்தை பொறுத்த வரையும் ஈரான் கையில் அணு ஆயுதம் வர்றது மொத ஆபத்து சவுதிக்கு. ஆனால் அப்படி இருக்காது அப்படிங்கிற மாதிரி கமேனி ஒரு ப்ராமிஸ் கொடுத்ததாகவும் ஈரான் சவுதி அதை நோக்கி நகர்றதாகவும், அதாவது சவுதிக்கும் நம்பிக்கை வேணும்ல, கமேனியோட ப்ராமிஸை குப்பைத்தொட்டியில போடுங்கடா அப்படின்னு சின்ன பசங்க மாதிரி சொல்லாம அதை நம்புறார்கள் அப்படிங்கிற தகவல் தான் இப்ப பயங்கரமா பரவுது. என்னவா இருக்கும்? கண்டிப்பா அணு ஆயுதத்தை கண்டுபிடிச்சு அந்த டெக்னாலஜியை சவுதிக்கு தரப்போறது கிடையாது. இவனுங்க கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்னா சவுதி போராடி எங்கிட்டோ கிடந்து திருடி பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு வந்து கொடுத்துட்டு போ அப்படின்னு சொன்னா அவன் கொடுத்துட்டு போயிடுவான். அந்த மாதிரி ஏதாச்சும் செய்யறதுக்கு பட்டத்து இளவரசர் தயாராகவே இருப்பார். ஆனாலும் இதுக்குள்ள என்ன அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்க முடியும் தெரியல. இப்போதைக்கு சவுதியோட எண்ணெய் வயல்களை பாதுகாக்கிறதுக்கு சவுதி சில அண்டர்ஸ்டாண்டிங்கை போயிருக்குமே ஒழிய அணு ஆயுதம் ஈரான் தயாரிக்கட்டும் அப்படிங்கிறக்காக விலகி நிற்க வாய்ப்பில்லை அப்படிங்கிறதா முதல் புரிதலாக உலகம் பார்க்குது.
இதை அமெரிக்கா எப்படி பார்க்குது அப்படிங்கிறதா காரணம். கமேனியோட ஸ்டேட்மெண்ட்லாம், அதாவது இந்த பிராந்தியத்தில் வெளியாட்கள் வந்து சிண்டு முடியிறக்கும், வெளியாட்கள் வந்து ரணகளமாக ஆக்கிறதுக்கு முன்னாடி இந்த பிராந்தியத்தோட அண்ணன் தம்பிங்க ஒன்றா ஆகிட்டா முடிஞ்சு போச்சுல, சிம்பிளாக அடிச்சு தூக்கிடுவோம்ல அப்படின்னு இருக்காரு. அண்ணன் தம்பிங்க ஒன்றானதாக கதையே இல்லை, அப்புறம்ட்டு சிம்பிளாக அடிச்சு தூக்குறது. சவுதி இங்கிட்ட ஆள் அனுப்பி பேசிக்கிட்டு இருக்கும்போதே யூஏஇயை ஹவுதி மிரட்டுச்சு. இங்கே பாரு, அடிக்கிற வரையும் தாங்க மாட்டோம், இப்போவே அனுப்பிச்சி விட்ருவோம் ஆள் இல்லா விமானத்தை உன் எண்ணெய் வயலை நோக்கி அப்படின்னு சொல்லி யூஏஇயை மிரட்டினார்கள். அதே மிரட்டல் அங்கே போய் இறங்கும்போது தான் இங்கே சவுதியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் போய் இறங்கினார், எங்கே ஈரானுக்குள்ள. அதனால் இவர்கள் கைகோர்த்து அணு ஆயுதம் வந்து அடுத்தடுத்த பிளேயர்கள் கையில் போகுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதே சமயம் நீ உன் ஸ்டைலில் கண்டுபிடிச்சிக்க, நான் என் ஸ்டைலில் கண்டுபிடிச்சிக்கிறேன், இதுக்கு நடுவில் நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை வர வேணாம், வெவ்வேறு விஷயத்தில் போதிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு போகவும் வாய்ப்புகள் மிக குறைவு. ஆனால் கமேனியோட இந்த ஸ்டேட்மெண்ட்டு அமெரிக்காவுக்கு ஒரு ஷாக்கு. இந்த ஷாக்குக்கு அடுத்த ஷாக்கு தான் அமெரிக்கா ரொம்ப க்ளோஸாக பார்க்குது. காரணம், சவுதியை வழிக்கு கொண்டு வந்துடலாம், அமெரிக்கா நினச்சா ரொம்ப சுலபமாக முடிச்சிடும். இந்த பக்கம் ரஷ்யா கிட்ட எல்லா மெசேஜை பாஸ் பண்ணார்கள். ரஷ்யா ஈரானுக்கு எல்லா மெசேஜ் பாஸ் பண்ணுச்சு அப்படிங்கிறது இப்போ வரை ஒரு புரியாத புதிராகவே இருக்குது அமெரிக்காவுக்கு. ஏன் அப்படின்னா வெளியில் விடவே இல்லை. ரெண்டு பயலுகளுமே அதில் ரேடியோ சைலன்ஸை மெயின்டைன் பண்ணுறாங்க. அது சம்மந்தமாக எதையுமே கமெண்ட் பண்ணுறதே இல்லை. இதுக்கு நடுவில் தான் இந்த ஆட்டம் சரியாக போகும்னு நமக்கு தோணலப்பா அப்படின்ட்டு பெரிய அளவு பலத்தை சுற்றி கூட்டினதை ஒரு அலர்ட் மோடு கொண்டு போங்கடா அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் உத்தரவிட்டிருக்கார். ஈரானை நோக்கி எந்த நேரத்துலையும் யுத்தத்தை ஆரம்பிங்க அப்படின்னு தகவல் வெள்ளை மாளிகையிலேருந்து பென்டகனுக்கு போகும், பென்டகன்லேருந்து களத்துக்கு வரும் அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை இப்போதைக்கு அமெரிக்கா உருவாக்கி வச்சிருக்கு. அதுக்கு காரணம் எதிர்பாராத இந்த சந்திப்புகள் ரொம்ப ஆரோக்கியமாக போகுது அப்படின்னு சொல்லி கமேனியோட ஸ்டேட்மெண்ட் அமெரிக்காவை கொஞ்சம் அதிக ஃபோக்கஸ் பண்ண வைக்குது. அந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறது டக்குன்னு பாயக்கூடிய ஒரு களமாக கூட மாறலாம். அப்படி டக்குன்னு பாய்ஞ்சிருச்சுன்னா நிப்பாட்டுறது எப்போங்கிறது உக்ரைன் யுத்தம் மாதிரி நாறி போயிடும். எப்போ முடியும்னு யாருக்குமே தெரியாத நிலைமைக்கு கொண்டு போய் விட்டுருவார்கள். கச்சா எண்ணெய் மார்க்கெட் அப்படிங்கிறது தலைகீழாக உருண்டு பிறண்டா கூட அவ்வளவு சுலபமாக சரியாகி தொலையாதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.